ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Salem Ponnu Saranya. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய லைவில் என்னோடய சப்ஸ்கிரைபர் என்கிட்ட ஒரு கொஷின் கேட்டாங்க. ஸோ அந்த கொஷினுக்கான ஆன்சர் தான் இப்போ நான் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் பெல் பட்டன் ஐக்கான மேலே நோட்டிஃபிகேஷன் ஆளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் வரும்போது லைவில் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நிறைய பேர் லைவில் நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குது அக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ஷார்ட்ஸ் போட்டாலும் சரி, வீடியோஸ் போட்டாலும் சரி, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சடனாக உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போடலாமா? போடலாம். என்னோடய சப்ஸ்கிரைபர் என்கிட்ட என்ன கேட்டாங்க அப்படின்னா, என்ன காரணத்துக்காக மெம்பர்ஷிப் லைவ் வர மாட்டேங்கிறீங்க, மெம்பர்ஷிப் லைவ் வாங்க பேசலாம், உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும், எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டுக்காண்டி நான் மெம்பர்ஷிப் லைவ் வரல. ஸோ மெம்பர்ஷிப் லைவே என்னன்னு எனக்கு தெரியாது. ஸோ அது தெரிஞ்சுக்கவும் நான் விரும்பலை. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வாங்க மெம்பர்ஷிப் லைவில் பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. வேண்டாண்டா சாமி, என்னை ஆளை விட்டுடுங்க, இருக்கிற லைவே போதும். நான் எதுக்காக லைவ் வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சேனல் ஆஃப் மானிட்டேஷன் ஆனதுனால தான் ஃபுல் மானிட்டேஷனுக்காக லைவ் வந்துட்டுருக்கேன். Because 4000 watches complete பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். மற்றபடி வேறு எந்த ஒரு காரணத்துக்காக லைவ் வரல. ஸோ 4000 வாட்சஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் லைவ் வருவனான்றது தெரியல. ஸோ அதை அடுத்தது பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் லைவில் நிறைய பேர் எப்போவுமே வாங்க அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. கண்டிப்பாக உங்களோட சேட்டிங்ஸ் பிடிச்சிருந்து அப்படின்னா, ஸோ மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக லைவில் வருவேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மெம்பர்ஷிப் லைவ் பற்றி சொல்லிடுறேன் என்னன்றது. ஸோ அதில் 3 ஆப்ஷன் இருக்குது, சில்வர், கோல்டு, பிளாட்டினம். ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ரேட்டு போல் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு அமௌண்ட்டை வச்சு அதில் மெம்பர்ஷிப் லைவ் கொடுக்குறாங்க. ஸோ அப்படியேப்பட்ட அந்த மெம்பர்ஷிப் லைவ் தேவையில்லை எனக்கு. ஸோ நார்மல் லைவ்லேயே வாங்க, நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க. எப்போவும் என்னோடய சிஸ்டர், உங்களோட சிஸ்டராக நான் நினச்சிக்கோங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்ததை சொல்ல வந்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் மெம்பர்ஷிப் லைவ் பற்றி பேசாதீங்க, மெம்பர்ஷிப் லைவ் வாங்க அப்படின்னு கேட்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். அவ்வளோதான். ஸோ நாளைக்கு ஒரு நல்ல கொஷினோடு சந்திப்போம். டாடா பாபாய். மறக்காமல் Salem Ponnu Saranyaவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.